Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மாசி மாதம் 23ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உபத்திரவங்களில் மேன்மை பாராட்டுதல். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. தியானம். இந்த உலகத்திலே தேவ பக்தியாய் நடப்பதையும் அதே உலகத்தினால் உண்டாகும் உபத்திரவத்தையும் பிரித்துவிட முடியாது. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். இன்று செழிப்பின் உபதேசங்களை பின்பற்றுகிறவர்கள் பொருளாசையினால் உண்டாயிருக்கிற மயக்கத்தினாலே சத்தியத்திற்கு விரோதமாக பிரசங்கித்து வருகின்றார்கள். இந்த உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள். அதன் மறுபக்கம் என்ன? இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அதை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் போக்கும் பரலோகவாசிகளின் போக்கும் ஒருபோதும் ஒத்திருக்க முடியாது. உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாரா இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாரா இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் என் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்ளுவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவித்தும் இன்னும் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்திலே நிலைத்திருந்தால் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனெனில் பாடுகள் மத்தியிலே கிறிஸ்தவனாக வாழ்வது மனித பலத்தினால் சாத்தியமாகாது. உங்களுக்குள் வாழும் தேவ ஆவியானவர் தாமே உங்கள் பக்கமாக நின்று உங்களை பலப்படுத்துகின்றார். எனவே கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு பாடுபடும்படி அருளப்பட்டிருப்பதால் தேவனுக்கு நன்றியை செலுத்துங்கள். பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். எனவே கிறிஸ்தவனாய் இருப்பதனால் உண்டாகும் உபத்திரவங்களிலே தேவ கிருபையை மேன்மை பாராட்டுங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய வாழ்விற்கு என்னை அழைத்த தேவனே, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நாளுக்கு நாள் உள்ளான மனதில் மறுரூபமாக்கப்படும்படி எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 4ஆம் வசனம் வரை.